ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா ஸ்ரீ வரமுக்தீஸ்வரர் கோயிலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரெட்ஹில்ஸ் காரனோடை பக்கத்தில் எருமைவெட்டி பாளையம்னு கிராமத்தில் வந்து இந்த கோயில் வந்து இருக்குங்க. இப்போ போன மகா சிவராத்திரி அன்னைக்கு மூன்றாம் ஆண்டு அன்னதான நிகழ்ச்சியும், சிவபெருமானுக்கு நான்கு கால சிறப்பு பூஜையும், சிறப்பு அலங்காரத்தில் சாமிக்கு வீதி உலாவும், நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியும் நடைபெற்றிருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவில் வெளி சுவர்களில் கூட சாமி சிலைகள் வந்து அழகாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோயில் பரிகார ஸ்தலமா வந்து இருக்குங்க. இந்த கிராமத்துல நான்கு திசைகளிலும் நான்கு தேவதைகள் வந்து இருக்காங்க. இந்த நான்கு தேவதைகள்ல அங்காள பரமேஸ்வரி அம்மனும் ஒண்ணு. மகிஷாசுரனோட அக்கிரமங்களை அழிக்க அங்காள பரமேஸ்வரி தாய் சூரசம்ஹாரம் செஞ்சப்ப உக்ரம் தணிக்க எருமையோட ரத்தத்தை பூசி அவங்கள வந்து சாந்தப்படுத்தி இருக்காங்க. அதனால தாங்க இந்த கோயிலுக்கு எருமை வெட்டி பாளையம்னு பேர் வந்ததா வந்து சொல்றாங்க. இப்ப நம்ம பாக்குறது வந்து நந்திகேஸ்வரர் சன்னதிங்க. இந்த கோயில்ல நம்ம கையாலே அர்ச்சனை கொண்டு போற தேங்காய் வந்து உடைச்சுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வரமுக்தீஸ்வரர் எவ்வளவு அழகா வந்து காட்சி தராங்க. இங்க இருக்கிற கருவறையில வந்து நான்கு தீபங்கள் வந்து இருக்கு. காற்று கூட போக முடியாத இந்த கருவறையில மூன்று தீபங்கள் வந்து அசையாது, ஒரு தீபம் மட்டும் அழகா அசைந்தாடும். இதுதாங்க காமாட்சி அம்பாள் சன்னதி. ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோயில்ல வரமுக்தீஸ்வரரும் காமாட்சி அம்பாளும் வந்து திருமண கோலத்துல வந்து காட்சி தராங்க. இந்த கோயில்ல நான்கு நிலை ராஜகோபுரம் வந்து இருக்குங்க. கோவில் திருப்பணிகள் வந்து நடக்குதுங்க. இன்னும் சில மாதங்கள்ல கும்பாபிஷேகமும் நடக்க போகுது. கோவில்ல திருப்பணிகள் நடக்கிறதுனால உதவி செய்ய நினைக்கிறவங்க ஒரு முறை நேர்ல வந்து சாமியை கும்பிட்டுட்டு கூட அதுக்கப்புறமா உங்களால முடிஞ்ச உதவிகளை வந்து செய்யலாம். எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது, நம்மளோட விருப்பம் தான். நீங்க கொடுக்குற சின்ன காணிக்கையா இருந்தாலும் அதை அன்போடு வந்து ஏத்துக்கிறாங்க. நாங்க ஃபேமிலியா போனதுனால எங்க கூட வந்து அக்ஷயா பாப்பாவும் வந்திருந்தாங்க. இப்ப நம்ம பாக்குறது தாங்க ஸ்ரீ வாஸ்து குபேர பிள்ளையார் சன்னதி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிள்ளையார் வந்து எவ்வளவு அழகா இருக்காங்கன்ட்டு. அதுக்கு பக்கத்திலேயே ஸ்ரீ சக்தி முக்தி விநாயகர் சன்னதியும் வந்து இருக்குங்க. குழந்தை பாக்கியம், திருமண தடை, பிணிகள், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இந்த கோயிலுக்கு வந்து நடக்கிறதா வந்து சொல்றாங்க. அதனால நம்ம வேண்டுற வேண்டுதல் எதுவா இருந்தாலும் கண்டிப்பா வந்து நடக்குங்க. நீங்க ஒரு முறையாவது இந்த கோயிலை தரிசிச்சு வரமுக்தீஸ்வரோட அருளை பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். இப்ப நீங்க பாக்குறது தாங்க ஸ்ரீ பாலமுருகர் சன்னதி. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சில வருஷங்கள் இந்த கோவில்ல வந்து பூஜைகள் நடக்காமல் இருந்ததாகவும் அதுக்கப்புறமா மறுபடியும் பூஜைகள் வந்து தொடர்ந்து நடைபெறதாக வந்து சொல்றாங்க. இந்த கோவில்ல பைரவர், சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, துர்காதேவி, பிரம்மா, விஷ்ணு வந்து இருக்காங்க. இந்த கோயில்ல இருக்க நந்திகேஸ்வரர் வந்து கொஞ்சம் சாய்வான நிலையில வந்து அமைஞ்சிருக்காங்க. இந்த கோயில்ல என்ன விசேஷம்னா கோயில் காம்பவுண்டு, ராஜகோபுரம், ஒரு கால் மண்டபம் எல்லாமே வந்து திருக்கல்லால வந்து கட்டப்பட்டிருக்கு. கோவில் முழுக்க ரொம்ப அழகான பட்டோஸ் செடிகள் வந்து வச்சிருக்காங்க. நாங்க கோவிலுக்கு போன உடனே எங்களுக்கு மேங்கோ ஜூஸ், பிஸ்கட்ஸ் எல்லாம் அவங்க கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம உட்காரவும் அழகான மேடைகள் அமைச்சிருக்காங்க. இங்க பங்குனி உத்திரத்துல சுவாமிக்கு திருக்கல்யாணம் வந்து நடக்குதுங்க. நாங்க போனப்ப இந்த கோயிலை பார்த்த வரைக்கும் நவகிரக சன்னதி வந்து இல்லைங்க, கொடிமரமும் இல்லைங்க. நம்ம நவகிரகங்களை வழிபடுறதுனால கிடைக்கிற பலனையும் அதோடு சேர்த்து வரமுக்தீஸ்வரோட அருளையும் சேர்த்து வழங்குறதுனால இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா வந்து இருக்குங்க. ஒரு முறை வந்து அடிக்கடி வர அளவுக்கு அந்த அளவுக்கு கோவில் வந்து ரொம்ப அழகாவே இருக்கு. எனக்கு பிடிச்ச பன்னீர் ரோஜா செடிகளும் இங்க வந்து வச்சிருக்காங்க. இந்த தலத்துல வரத்தையும் கொடுத்து முக்தியும் கொடுக்கறதுனால இங்க இருக்கிற ஈஸ்வரரை வரமுக்தீஸ்வரர்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல இருந்து கொஞ்சம் தூரத்துலயே வந்து ராமர் கோயில் வந்து இருக்கிறதா சொல்றாங்க.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து வெயில் டைம்ங்க. இதுவே ஈவினிங் போனால் இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். கோயிலுக்கு வெளியவே கடைகள் இருக்கிறதுனால நமக்கு தேவையான பூஜை சாமான்கள் இங்கே வாங்கிக்கலாம். கோவிலுக்கு நேராக வர முடியாதவங்க கூட இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு கோவிலை வந்து அழகாக வீடியோ எடுத்து காட்டிட்டு இருக்கேன். வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே வரமுக்தீஸ்வரரோட அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே அங்காள பரமேஸ்வரி கோயிலும் ஒன்று இருக்குங்க. Thanks for வாட்சிங்.